அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 271வது நாளை அடைந்திருக்கிறது. 9 மாதங்களையும் தாண்டி தொடர்கிறது. இது காசா பகுதி ஒரு சின்ன கார்ப்பரேஷன் என்பதை நாம் அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டிய அளவுக்கு இருக்கிறது. அதை மூன்றாக பிரித்து சண்டை போட்டு கொண்டிருக்கிறது மிகப்பெரிய வல்லரசு என்று கருதப்பட்ட ஒரு காலத்தில் புகழப்பட்ட இஸ்ரேல், அதற்கு பக்கத்துணையாக இருக்கின்ற அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் சேர்ந்து. இதில் நேற்று நடந்த மிகப்பெரிய ஷாக்கிங், சர்ப்ரைசிங் பட் ட்ரூ என்று எல்லோரும் சொல்லக்கூடிய அளவில் சவுதி அரேபியா $10 மில்லியன் லபனானுக்கு உதவி செய்வதற்காக அனுப்பியிருக்கிறது. நேற்று நாம் கத்தர் ஒரு பெருந்தொகையை லெபனானுக்கு கொடுத்தது என்பதை பார்த்தோம். இது லெபனான்னா ஒன்றை நேர ஹிஸ்புல்லாக்குன்னு எடுத்துக்கப்படாது, லெபனான் அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள் வளர்ச்சிக்காக. அவர்கள் பஹ்ரைன் அரபு லீகோடைய பஹ்ரைன் கான்ஃபரன்ஸ் அண்மையிலே நடந்தது. அதில் அவர்கள் ஹிஸ்புல்லா ஒரு தீவிரவாத அமைப்பல்ல, அது சுதந்திரத்துக்காக போராடுகின்ற, பாலஸ்தீன விடுதலைக்காக போராடுகின்ற, பைத்துல் முகத்தஸை மீட்பதற்கு போராடுகின்ற ஒரு அமைப்பு என ஒரு தீர்மானத்தை போட்டார்கள். அதே உலகத்தில் மிகப்பெரியதொரு அதிர்வை ஏற்படுத்தியது. இப்பொழுது கத்தர் 10 மில்லியன் கொடுத்தால் நானும் 10 மில்லியன் கொடுப்பேன் என்று சவுதி அரேபியாவும் கொடுத்திருக்கிறது. அதில் இன்னும் சர்ப்ரைசிங் ஆச்சரியமான விஷயம் என்னவென்று சொன்னால், வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கின்ற சவுதி அரேபியானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஃபர்கான் போகும் இடங்களிலெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாடு, அதற்கான அரசியல் தீர்வு இவை இல்லாமல் பாலஸ்தீன யுத்தம் முடியாது என்று சொல்லியிருக்கிறார். பாலஸ்தீன யுத்தத்தை பற்றி தைரியமாக பேசுகிறார்கள். Foreign minister Faisal bin Farhan. இது இன்றைக்கு சவுதி அரேபியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தலைகீழ் மாற்றம். ஆனால் சவுதி என்ன இருந்தாலும் தன்னுடைய கிங்டம் மன்னராட்சியை காப்பாற்றிக் கொள்ள முயற்சி செய்யும். அந்த மன்னராட்சிக்கு ஒரு வேளை இந்த போராளிகள் குழுக்களினுடைய தாக்கம் உலகம் முழுவதும் இருக்கிறது. அந்த தாக்கம் தன்னையும் பாதிக்குமோ என்ற அச்சத்தில் கூட அது சரிகட்டுவதற்கு இந்த உதவிகளை வழங்கியிருக்கலாம் என்று சில கருத்து. ஆனால் இப்பொழுது நமக்கு இந்த காசாவில் கஷ்டப்படுகிறவர்களுக்கும் லெபனானில் இடம்பெயர்ந்து வாழ்கின்றவர்களுக்கும் உதவிக்கு நிதி தேவை. அதை வழங்குபவர்களை நாம் பாராட்ட வேண்டியது இருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் நேற்று பதிவில் சொன்னேன், the crippled economy of Lebanon, லெபனானுடைய பொருளாதாரம் ஏற்கனவே மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது என்பது நேற்று சொன்ன செய்தி. ஆனால் இப்பொழுது $20 பில்லியன் கத்தரில் இருந்தும் சவுதியில் இருந்தும் கிடைத்திருக்கிறது. அடுத்தது, நேற்று வரைக்கும் 37,953 பேர் ஷஹீதாகப்பட்டிருக்கிறார்கள். வழக்கமான கொலைகளை செய்வதில் இஸ்ரேல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நேற்று 44 பேர் அவர்களுடைய இராணுவத்தை சார்ந்தவர்கள் அல் சுஜயாவில் மட்டும் காயம்பட்டிருக்கிறார்கள். ஆம்புஷ் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அதே போல் ரஃபாவில் 2 ஆர்ம்டு பர்சனல் கேரியர் என்று சொல்லக்கூடிய இராணுவத்தினரை அழைத்து சென்ற வாகனங்கள் முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அதில் பலர் காயம்பட்டிருக்கிறார்கள், சிலர் இறந்திருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய ஊடகமும் ஒத்துக்கொள்கிறது. ஹெலிகாப்டர்கள் வந்து அந்த காயம்பட்டவர்களையும் பிணங்களையும் எடுத்து சென்றதாக சொல்லுகிறார்கள். அடுத்து அதே போல ரஃபாவில் தல்லல் சுல்தான் பகுதியில் மெர்காவா டேங்குகளை அடித்திருக்கிறார்கள் 2. ரஃபால 2 ஆம்புஷு. இப்போ போராளிகள் குழுக்கள் அதில் எத்தனை பேர் காயம்பட்டார்கள் என்பதை சொல்வது இல்லை. இப்போ எந்த அளவுக்குன்னா அந்த டேங்கெல்லாம் நேரே வந்து தாக்குகிறார்கள். நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா போன்ற ஹிந்துஸ்தான் டைம்ஸ் இவற்றிலெல்லாம் மிக அதிகமாக வைரல் ஆகிய வீடியோக்கள் என்னவென்று சொன்னால், நேரே வந்து ஏதோ ஒரு விஷயத்த அந்த டேங்கில் வச்சுட்டு ஓடிறாங்க, அது கொஞ்சம் நேரத்தில் இடிக்கிறது. ஏன்னா டேங்குக்கு மேலே இருக்கிறவனால கீழே என்ன நடக்குன்னு பார்க்க முடியவில்லை போலும். ஆக இப்படி நேருக்கு நேர் டாங்கிகளை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் சண்டையை போட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று குறிப்பாக கேலண்டும் சீஃப் ஆஃப் ஸ்டெஃப் ஹெல்வியும் நத்தியான்குடம் சொல்லியிருக்கிறார்கள், நம்மளுடைய படைகள் மிகவும் சோர்ந்து போய் இருக்கிறார்கள், சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் அவங்களுக்கு இருக்கு, அதே போல் ஃபிசிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறது, ஒரு தொற்று நோய்க்கு பலர் ஆளாகி இருக்கிறார்கள், அது நைல் வைரஸ் என்று சொல்லுகிறார்கள். அது வழக்கமாக வரக்கூடிய காய்ச்சல் தான் போல தெரியும், அதுக்கு இங்கே ஒன்றும் விசேஷமான ஒரு பதிவு தேவையில்லை. இருந்தாலும் அது இஸ்ரேலிய ஊடகங்களில் பெருசாக பேசப்படுவதால் நாமும் அதை சொல்ல வேண்டியது இருக்கிறது. நமது போர் வீரர்களிடம் ஏற்பட்டிருக்கிற இந்த சோர்வு நாம் அதிக நாள் காசாவில் இருக்க முடியாது என்பதை காட்டுகிறது. ஆகவே ஒரு ஒப்பந்தத்தை நீங்கள் போட்டு வெளியே வந்து விடுவதும் அந்த ஹாஸ்டேஜஸை கொண்டு வந்து விடுவதும் மிகவும் சிறந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். இல்லை என்றால் உடனே 10,000 பேரை நாம் ரெக்ரூட் பண்ணணும், எவனும் வரமாட்டேங்கிறான். இந்த ஹெரிடிமில் 63,000 பேர் ஆஃப் மிலிட்ரி ஏஜ்னு சொல்கிறாங்க. இராணுவத்தில் பணி செய்யக்கூடிய அளவுக்கு வயது வந்தவர்கள் 17லேருந்து 18 என்று அவர்களே அடையாளப்படுத்துகிறார்கள். 63,000 பேர் இருக்கிறாங்க. அவனு 3,000 பேரை கூட நம்ம அவங்கள்ட்ட இருந்து எடுக்க முடியல. ஒருத்தன் கூட வரமாட்டாங்களா, ரோட்டில் கிடந்து போராடுகிறான். இது நமது நிலை. ஆகவே ஒரு போர் நிறுத்தத்தை நாம் பேசலாம். இப்பொழுது ஹமாஸ் ஒரு இஸ்ரேலுடைய இதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. வழக்கமாக நெதன்யாகு முடியாதும்பா, வார் கேபினெட் ஒரு 50 தடவை அப்ரூவ் பண்ணிட்டு என்னவா இருந்தாலும் நேற்று நான் அவங்கள்ட்ட சொன்னேன், ஹமாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சீஸ் ஃபயரு ஹாஸ்டேஜஸ் ரிலீஸ் அப்படி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த வார் கேபினெட்டை இப்போ கலத்திட்டா. நாடாளுமன்றமே தீர்வு எடுத்த பிறகும் நெதன்யாகு இன்னும் 10 நாட்களுக்கு நாங்கள் ரப்பாவில் அடி வாங்குவோம், தொடர்ந்து சுஜயாவில் அடி வாங்குவோம், நெட்சாரிமில் அடி வாங்குவோம், தல்லல் சுல்தானில் அடி வாங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். கான் யூனிஸிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் ஓரளவுக்கு ஆங்காங்கே செட்டில் ஆகிறாங்க. இதில் என்னன்னா, நேற்று ஹாஸ்டேஜஸில் நிறைய பேர் சூசைடு செய்ய, அதாவது அழைத்து செல்லப்பட்டவர்கள் பலர் இனி நம்மளை நம்ம அரசாங்கம் விடுவிக்காது என்ற விரக்தியில் அவர்கள் தற்கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவது மிகப்பெரிய வேலையாக இருந்தது என்று நேற்று அல் காசம் பிரிகேட்ஸ் வந்து அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாவில் நேற்று 2 கமாண்டர்கள் ஷஹீதாகியிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய தாக்குதலில். அதற்கு பழிவாங்கும் முகமாக 100 மிசில்கள் அடித்திருக்கிறார்கள். எங்க? Golan Heights. Golan Heights ஏறத்தாழ இஸ்ரேலு கையில இருந்து போயிட்டுன்னு தான் சொல்லணும். அதில் 1/3 அவன் கையில் இருக்கு. அந்த 1/3 இப்போ போயிரும் போல தெரியுது. பத்திய தீ இன்னும் அணையவில்லை. அணைப்பதற்கு இஸ்ரேலிய இராணுவமோ அங்கே இருப்பவர்களோ எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. எரிந்து கொண்டே இருக்கிறது என்பது தகவல். அதே போல் நேற்று நார்தன் இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் கார்மல்ஸ் என்ற இடத்தில் நடந்த மிகப்பெரியதொரு தாக்குதல். ஒரு காம்ப்ளெக்ஸில், அதாவது வீடுகளை பிடுங்கி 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 கொண்டு வந்து இன்னும் கஷ்டப்படுத்துகிறான் பாருங்க. அதில் நடந்த தாக்குதலில் ஒரு இராணுவ வீரனும் 2-3 சிவிலியன்ஸும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். யார் தாக்குனாங்கிறது தெரியல. இவங்களாகவே போராளிகள் குழுக்களில் ஒரு கூட்டம் கலீலில் புகுந்தது. அதுதான் ஜல்லல் பகுதியில் உள்ள அல் ஜலீல் பகுதியில் புகுந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கேஷுவாலிட்டி, அதாவது இழப்புகளை பார்த்தா குறவாக இருக்கு, அவங்க அச்சப்படுவதை பார்த்தா அதிகமாக இருக்கு. இஸ்ரேல் மீடியா முழுவதும் அதை பேசுகிறது. அது ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸில் தான் நடக்குது. அங்கே லார்ஜ் நம்பர் ஆஃப் செட்டிலர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய அளவில் வந்தேரிகள் குழுமி இருந்திருக்கிறார்கள். அவங்க ஏன் அங்கே குழுமுனாங்க, இவங்க ஏன் தாக்குனாங்கங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். அவர்களிடம் தங்களுடைய நிலங்களை இழந்தவர்கள் தான் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அப்போ உள்ளுக்குள்ளாலே குழப்பம் ஆரம்பித்து விட்டது என்று அர்த்தம். இது வரைக்கும் ஹிஸ்புல்லா தாக்கும், இங்கே அடிச்சாம் பிடிச்சாம்னு கிடந்தது. இடையில நம்ம பார்த்தோம், அப்பர் கலீலி வரைக்கும் ஹிஸ்புல்லாவுடைய ஆட்கள் ஊடுருவி சில இராணுவ வாகனங்களை தாக்கினார்கள். இராணுவத்தினுடைய பொசிஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நிலைகளை, ஸ்டேஷன்ஸை அடித்து உடைச்சாங்கன்னு பார்த்தோம். இப்போ திரும்பியும் அது அங்கே ஸ்டார்ட் ஆன மாதிரி தொடங்கி இருக்கிறது. அடுத்தது ரிச்மண்ட் யூனிவர்சிட்டியில் உள்ளவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல், ஹவுதீஸுடைய தாக்குதல், ஈராக் சிரியாவுடைய தாக்குதல்லாம் ஒரு ரகசிய தளத்தை நோக்கி வந்தது. அது இஸ்ரேலுடைய ஆயில் ஃபீல்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எண்ணெய் வளங்கள் உள்ளது. அடுத்தது கேஸ் கிடைக்கக்கூடிய பகுதிகள். இஸ்ரேலினுடைய இயற்கை வளங்களை தொடுத்து தாக்கியதில் தான் அந்த கேஸ் எல்லாம் உடஞ்சி தான் தீ எரிஞ்சுது இன்னும் ஒன்றை கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த தீ அணைக்க முடியல, அணைக்க முடியலன்னா கீழே இருந்து கேஸ் வந்துக்கிட்டே இருக்கு. நம்ம அது மர்மமான ஆயுதங்கிறத நம்மளே டீகோட் பண்ண முடியாமல் இருந்தோம். அது என்னன்னே எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தோம். இப்போ தான் அது தெரியுது. அது வந்து கேஸ் ஃபீல்டில் குண்டு விழுந்ததுனால அந்த தீ எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்கு. எவ்வளோ கஷ்டப்பட்டும் அதை அணைக்க முடியலை. அணையா விளக்கா அது எரிஞ்சிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்காங்க. இதை அணைச்சி முடிக்கும்போது அவர்கள் பார்த்தா இந்த கேஸ், அதாவது இஸ்ரேலு ஒரு கட்டத்தில் கேஸை இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. இந்த கேஸ் ஃபீல்டை பாலஸ்தீனன் ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் கேஸ் ஃபீல்டு இருக்குன்னு கண்டுபிடிச்ச பிறகு அவர் எக்ஸ்போர்ட்டர். யூரோப்பியன் யூனியனுக்கு 70% இஸ்ரேலோட எக்ஸ்போர்ட்டில் 70% கேஸ், நேச்சுரல் கேஸ், இயற்கை வாயு என்று சொல்லுவோம்ல, அது அந்த எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம். அதை அது வந்து எனர்ஜி கிரியேட் பண்ணும். நம்ம வீடுகளில் இருக்க கேஸ் மாதிரி தான். அந்த கேஸ் ஃபீல்டு எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு வாரில் உள்ளதும் போச்சுடா நொல்லக்கண்ணான்னு நீ இனிமே கேஸை இம்போர்ட் பண்ண வேண்டியது வரும் போய்தான். அப்படி ஒரு யுத்தம் நடந்து முடிந்தால், ஆனால் அப்படி ஒரு யுத்தம் தொடங்கும் போல தெரியலை. போன மாதம் 26ஆம் தேதி நெத்தன்யாகு பொறுமை இழந்திருக்கணும், இன்னும் பொறுமை இழக்கலை. அடுத்தது வழக்கமான ஏரியாக்களை தாக்கியிருக்காங்க.
Al Maliki site, Al Ramtha site, Al Al Takiyat site, Samoha, Kiryat Samoha, Jellal Alam, Zariyat barracks, Birkat Risa barracks இவங்களெல்லாம் நேற்று 100 மிசில் அங்கே, 100 மிசில் இங்கே. ஏன்னா 2 மாற்றையருக்கு 200 மிசில் என்று 2 ஷஹீதானவர்களுக்கு தங்களுடைய கமாண்ட் அசைஸ் யூனிட்டுன்னு சொல்லாங்க. அந்த யூனிட்டை இஸ்ரேல் தாக்கியதில் 2 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். ஹமாஸ் ஹிஸ்புல்லா எப்போவுமே சகாதத்தை வெளியே சொல்லி விடுகிறது. அதுக்கு பிறகு இந்த மாதம் 24ஆம் தேதி நம்ம இந்த இவர் பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாஹு அமெரிக்காவுக்கு போகிறாரு, அமெரிக்கா பார்லமெண்ட்டில் பேசுவாருன்னு சொல்றதுக்கு எதிராக அங்கே ஒரு பெரிய பார்லமெண்டேரியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் நிறைய ஆர்கனைசேஷன்ஸ் ஒன்றா சேர்ந்து அவர் நாடாளுமன்றத்துக்குள்ளால் இருக்கும்போது நாடாளுமன்றத்தை முற்றுகையிடுவது என்று பேசி மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு பைடன் தன்னுடைய ஆட்சியின் போது முதல் முதலில் அப்பாயிண்ட் பண்ண மரியம் ஹுசைன் என்பவர் நேற்று காசா பாலிசி மிகவும் கேவலமாக இருக்கிறது அமெரிக்காவினுடையது என்று அவர் ஒரு சிவில் சர்வெண்ட், சிவில் சர்வெண்ட்னா அங்கே உள்ள ஐஏஎஸ் கேடருக்கு ஈக்குவல்னு வைங்களேன், அவர் ரிசைன் பண்ணியிருக்கார். அடுத்ததில் ஹவுத்தீஸும் ஈராக்குடைய ரெசிஸ்டன்ஸும் சேர்ந்து ஹைஃபாவில் உள்ள எண்ணெய் வளங்களையும் மெடிட்டரேனியன் சீல எண்ணெய் எடுக்கிறானா அதையும் சீக்கு பக்கத்தில் சீசோரையும் தாக்கியிருக்காங்க, ஹைஃபாயையும் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்து ஈரான் ஒரு பெரிய வேலையை செய்துகிட்டு இருக்கு. எப்படின்னா இந்த ஷஹீதானாங்க இல்லையா இந்த காசா பகுதியில் அவர்கள் உள்ள 65 ஃபேமிலியை நேற்று அவர் எப்படி போனாங்கன்னு தெரியல, பல நாடுகளுக்கும் சென்று ஈரானுக்கு வர வைக்கப்பட்டார்கள். ஏனென்று சொன்னால் ஈரான் 1999 அமெரிக்கா ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட்டை அடிச்சது. உடனே அவங்க திரும்ப அடித்தாங்க. அந்த பேசஞ்சர் ஃப்ளைட்டில் 290 பேர் இறந்தாங்க. அதுக்கு காம்பன்சேஷனும் ஈரான் வாங்கிச்சு இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில். அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய ஒரு ஃப்ளைட்டையும் அடிச்சுது. இந்த 290 பேர் இறந்த ஃப்ளைட்டை அமெரிக்கா என்ன சொல்லிச்சுன்னு சொன்னால் அது ஸ்பை ஃப்ளைட்டுன்னு நினச்சி நாங்கள் அடிச்சிட்டோம்னு. அதே போல் ஒரு திருப்பி அடியை உடனே கொடுத்தார்கள். அதுக்கு ஒரு நினைவு நாள் கொண்டாடுறாங்க. அந்த நினைவு நாளில் இந்த ஷஹீதோட ஃபேமிலியில் 65 பேரை, 65 குடும்பத்தினர் 100 பேர் என்று சொல்லுகிறார்கள். அவர்களை அங்கு அரவணைத்து ஈரானில் நல்வாழ்வுக்காக கொண்டு சென்றிருக்கிறார்கள். இங்கே யுத்தம் முடிஞ்ச பிறகு அவங்க திரும்ப வந்துருவாங்கங்கிற. இப்போ இது ஒரு புது ஸ்கீம். ஜோர்டானு, ஈஜிப்டு இவங்கெல்லாம் செய்கிறாங்க. சவுதிக்கு என்ன வந்துன்னு தெரியல, பில்லியன் டாலர்ஸை அனுப்பியிருக்கு. அப்படி அந்த வேர்ல்டு சீனாரியோ பெரிய அளவில் மாறுகிறது. இஸ்ரேலிய இராணுவமே நேற்று 64 பேர் காயம்பட்டார்கள். இது வர இந்த ரஃபால போய் 2 மாதம் 10 நாள் ஆகிறதுல இதுதான் மிகப்பெரிய இழப்பு என்று சொல்லியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த யுத்தம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. எல்லோரும் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா தகவல்களையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.